சார், காவிரி பிரச்சனையை வலியுறுத்தி 13 லயோலா கல்லூரி மாணவர்கள் உண்ணாவிரதம் இருக்க ஆரம்பிச்சிருக்காங்க. நேற்றுலேருந்து இன்னைக்கு இருந்துகிட்டு இருக்காங்க. இப்போ அவங்களுக்கு இதுவரையில எந்த கட்சியும் ஆதரவு தெரிவிக்காம இருக்கு. அரசு சார்பிலையும் எதுவும் கண்டுக்காம இருக்கிற மாதிரி சொல்றாங்க.
அது கொடுக்கக்கூடாது. நான் கடந்த கால இந்த பிள்ளைகள், மாணவ பிள்ளைகள், தம்பி பாலச்சந்திரனுடைய மரணம் ஒட்டி இல்லை மது ஒழிப்புக்கே நமது பிள்ளைகள் எடுத்த போராட்டத்தை எல்லாத்தையும் நான் பார்க்குறேன். இந்த அரசியல் கட்சிகள் ஆதரவு அது ஒரு தலையீடுன்னு வரும்போது அந்த போராட்டம் ஒவ்வொரு அரசியல் கட்சிகளும் தங்களுக்கு லாபகரமாக சாதகமாக அதை திசை திருப்ப முனையும் போது அந்த போராட்டம் பிசுபிசுத்து போய் நீர்க்கடிக்கப்பட்டு முடக்கப்படுகிறத நான் பார்க்குறேன். இது கடந்த காலம் என்ன அனுபவம்? மாணவர்கள் தன்னெழுச்சியாக தன் மண்ணின் மக்களின் உரிமைக்காக போராடும்போது அது மாணவர் போராட்டமாகவே இருப்பதற்கு அனுமதிப்பது தான் சரியானது. அது இல்லைன்னா தேவையில்லாமல் மாணவர்களை சிறைபிடிப்பது, கைது பண்ணுவது, அவர்கள் படிப்பை தொடர விடாமல் இடையூறு செய்வதெல்லாம் வருது. கடந்த காலத்தில் நடந்திருக்குது. அன்னைக்கு போராடிய 8 பிள்ளைகளை எத்தனை பேர் பட்டம் பெற்று வெளியில் வந்திருக்காங்க? ஒருத்தரையும் படிக்கவில்லை, எல்லாரும் அனுப்பிச்சிட்டாங்க. அப்போ அது வரக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். இங்கே இருந்தே அந்த பிள்ளைகளை தன்னெழுச்சியாக காவிரி நதிநீர் உரிமைக்காக போராடுகிறவர்களை நான் வந்து வாழ்த்துறேன். அவர்களை போராட்டத்தை எப்போது வாழ்த்தி கொண்டு தூரம் நின்று நான் இது பண்ணுவேன். நீங்கள் உங்கள் இந்த மண்ணின் மக்களின் உரிமைக்காக தொடர்ச்சியாக போராடுங்க. இதைத்தான் என்னுடைய தம்பி விரும்பினான். மாணவர் போராட்டம் மகத்தானது, அது மாணவர் போராட்டமாகவே இருக்க நான் வாழ்த்து.